புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பஞ்சாத்தி கிராம ஊராட்சியில் புதுவாக்கோட்டை முதல் பருத்தினி வரை சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. நபார்டு மற்றும் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் சுமார் எண்பத்தெட்டு லட்சம் மதிப்பீட்டில் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. புதுவாக்கோட்டையிலிருந்து பருத்தினி செல்லும் சாலையில் சுமார் நானூறு மீட்டர் தூரமுள்ள பகுதி இந்திய ரயில்வேக்கு சொந்தமான பகுதியாகும். இந்த பகுதியில் கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக சாலை அமைக்கப்பட்டு அந்த சாலையிலேயே பொது பருத்தினி மற்றும் புதுவாக்கோட்டை பொதுமக்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த தார் சாலை பழுதடைந்ததால் தமிழ்நாடு அரசு நபார்டு மற்றும் கிராம சாலைகள் திட்டத்தில் புதுவாக்கோட்டை பருத்தினி சாலையை சீரமைக்க நிதி ஒதுக்கீடு செய்தது. இந்த நிதியை கொண்டு சாலை அமைக்க அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்தினர் நடவடிக்கை எடுத்தபோது இந்திய ரயில்வே நிர்வாகத்தினர் தங்களுக்கு சொந்தமான இடத்தில் சாலை அமைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். புதுவாக்கோட்டை பருத்தினி பகுதி மக்கள் பல தலைமுறைகளாக பயன்படுத்தி வந்த பகுதியில் சாலை அமைக்க ஒன்றிய பாஜக அரசின் இந்திய ரயில்வே நிர்வாகம் எதிர்ப்பு தெரிவித்ததால் அப்பகுதி மக்கள் பாஜக மீது அதிருப்தி அடைந்துள்ளனர். புதுவாக்கோட்டை மற்றும் பருத்தினி பகுதி மக்கள் பாரதிய ஜனதா அரசின் மீதும் இந்திய ரயில்வே மீதும் அதிருப்தி அடைந்துள்ளதை அறிந்த பாரதிய ஜனதா கட்சியினர் அதை மடைமாற்றம் செய்வதற்காக சாலை முறையாக அமைக்கப்படவில்லை, பள்ளத்தில் மண்ணை போட்டு அதன் மீது தார் ஊற்றி மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள் என்ற ரீதியில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளனர். புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் ஜெகதீசன் அவர்கள் நேற்று முன்தினம் அந்த பதிவை வெளியிட்டுள்ளார். மாவட்ட பாஜக தலைவர் ஜெகதீசன் அவர்களின் பதிவில் புதுவாக்கோட்டை பருத்தினி சாலையில் மண்ணை போட்டு அதன் மீது தார் ஊற்றி சாலை அமைக்கப்படுவதாக ஒரு பொய்யான புகாரை தெரிவித்திருந்தார். தற்போதுள்ள நடைமுறைப்படி ஏற்கனவே இருந்த சாலையை இயந்திரம் மூலம் கொத்தி பெயர்த்து எடுத்துவிட்டு அந்த இடத்தில் தேவையான இடத்தில் மண்ணை போட்டு அதன் மீது வெட்மிக்ஸ் எனப்படும் மழைக்கழிவுகளை கொட்டி அதன் மீது தார் போடுவதுதான் வழக்கம். அதுபோலவே புதுவாக்கோட்டை பருத்தினி சாலையும் தற்போது பணிகள் நடைபெற்று வருகின்றன. புதுவாக்கோட்டை பருத்தினி சாலை அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்தின் பொறியாளரின் நேரடி கண்காணிப்பில் முறையாக அமைக்கப்பட்டு வருகிறது. கோட்டை பருத்தினி சாலை அமைக்கும் பணியை புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் ஜெகதீசன் அவர்கள் நேர்வை நேரில் பார்வையிடாமல் யாரோ எடுத்து அனுப்பிய புகைப்படத்தை வைத்து தமிழ்நாடு அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் மண் மீது தார் ஊற்றி சாலை அமைக்கப்படுவதாகவும் எங்களுக்கு மண் சாலை வேண்டாம் தார் சாலை வேண்டும் என்ற ரீதியில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளது அனைத்தும் முற்றிலும் தவறானது. தமிழ்நாடு அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலும் ரயில்வேக்கு சொந்தமான இடத்தில் சாலை அமைக்க பாரதிய ஜனதா அரசு எதிர்ப்பு தெரிவித்து வருவதை மறைப்பதற்காகவும் வெளியிட்டுள்ள பதிவாகவே அது உள்ளது.
பிரதமர் மோடி, முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை போலவே புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பாஜக தலைவரும் தனது பாஜக அரசு செய்துள்ள தவறை மறைப்பதற்காக தமிழ்நாடு அரசு மீது போலியான குற்றச்சாட்டை கூறி வருகின்றனர். அதை விடுத்து ரயில்வே நிர்வாகத்திடம் பேசி புதுவாக்கோட்டை பர்த்தினி சாலை அமைக்க அனுமதி பெற்றுத் தந்தால் அவர்களின் மக்கள் நலப்பணியை எல்லோரும் பாராட்டுவார்கள். ரயில்வே நிர்வாகத்திடம் அனுமதி பெற்றுத் தருவார்களா பாரதிய ஜனதா கட்சியினர் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர்.